இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அது ஒரு மண்பானை கடை. வரிசை வரிசையாக பானைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவைகளை மக்கள் வாங்குவதும் செல்வதுமாக இருந்தனர். கடையின் ஒரு ஓரத்தில் கீறல் விழுந்த ஒரு பெரிய பானை இருந்தது. பரிதாப முகத்தோடு இருந்த அப்பானையை மற்ற பானைகள் எல்லாம் ஏளனமாக பார்த்தன. எதற்கும் பிரயோஜனமற்ற என்னை இந்த குயவன் குப்பையிலாவது போடலாம் என அவ்வப்போது அது எண்ணி கண் கலங்கும். ஒரு நாள் அங்கு வந்த ஒரு விவசாயி சுற்றிலும் பார்த்துவிட்டு இந்த கீறல் விழுந்த பானையே தனக்கு வேண்டும் என்று கேட்டு வாங்கினார். இதற்கு வந்த வாழ்வை பாரு என்று மற்ற பானைகள் எல்லாம் முகத்தை ஒரு பக்கமாக திருப்பிக் கொண்டன. வீட்டிற்கு போனவுடன் விவசாயி பானையை மணலால் நிரப்பினார். குட்டி கவரில் தான் வாங்கி வந்திருந்த மாங்கன்றை அப்பானையில் நட்டு உரமிட்டு தண்ணீர் ஊற்றி தனது குடிசை வீட்டின் பின்புறத்தில் இருந்த சிறிய இடத்தில் வைத்தார். மாதங்கள் பல சென்றன. ஒரு நாள் அந்த பானையை மிக பத்திரமாக தொலைவில் உள்ள தன் எஜமானின் தோட்டத்திற்கு கொண்டு சென்று வளர்ந்த அந்த மாங்கன்றை பிடுங்கி நிலத்தில் நட்டினார். பின் அப்பானையில் அழகான பூச்செடிகளை வைத்தார். மாங்கன்றிற்கு இரண்டடி தொலைவில் தான் பூச்செடிகளோடு கீறல் பானை இருந்தது. ஒவ்வொரு நாளும் மாமரத்தின் வளர்ச்சியை கண்டு மகிழ்ந்தது. வருடங்கள் பல உருண்டோடின. அம்மரத்தில் பறவைகள் வந்து தங்கி பசி தீர பழங்களை உண்டன. தோட்ட வேலை செய்பவர்கள் அதன் நிழலில் வந்து ஓய்வெடுத்தனர். எஜமானின் பிள்ளைகள் வந்து பழத்தை பறித்து சுவைத்து உண்டனர். அவ்வப்போது வியாபாரிகள் வந்து அதிக பணம் கொடுத்து பழங்களை வாங்கிச் சென்றனர். இதையெல்லாம் பார்த்த பானை ஆனந்த கண்ணீர் வடித்தது. உதவாது என்று ஒதுக்கப்பட்ட நான் இவ்வளவு பலன் தரும் மரம் உருவாக பயன்பட்டிருக்கிறேனே என எண்ணி மகிழ்ந்தது. ஆம், என கருமையானவர்களே, பெலிஸ்தியனாகிய கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை நிந்தித்து எனக்கு எதிராக யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என சவால் விட்டான். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் பெலிஸ்தன் கோலியாத்தின் வார்த்தைகளை கேட்டு பயந்தார்கள். தாவீதின் மூன்று சகோதரர்களும் கூட யுத்தத்திற்கு சென்றார்களே தவிர கோலியாத்தின் முகத்துக்கு பயந்து விலகி ஓடி போவார்கள். ஆனால் சிறியவனாகிய தாவீது தன் சகோதரர்களுக்கு தேவையானவற்றை கொண்டு வந்து சுக செய்தி விசாரிக்கும் போது கோலியாத் ஜீவனுள்ள தேவனை நிந்திப்பதை பார்த்து அவன் சகோதரர் அவன் மேல் கோபம் கொண்ட போதும் ராஜாவாகிய சவுலிடத்தில் போய், நான் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். அவ்விதமே கவணையும் கூழாங்கல்லையும் கொண்டு கோலியாத்தின் நெற்றியிலே படையெறிந்தான். கோலியாத் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். தாவீது ஓடிப்போய் கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து உறையிலிருந்து உருவி அவன் தலையை வெட்டி போட்டான். ஆம் பிரியமானவர்களே, சிறிய தாவீதை கொண்டு பெரிய கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேல் ஜனத்திற்கு மீட்பை கட்டளையிட்டார். நீங்களும் கூட பலனற்றவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, மறக்கப்பட்டவர்களாக, பிரயோஜனமற்றவர்களாக உலகத்தின் பார்வையில் இருக்கலாம். நீங்கள் தான் தேவனுடைய பார்வையில் அவருக்கு உபயோகமான தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம். சத்துருவை வீழ்த்தி இயேசு ராஜாவால் முடிசூட்டப்பட போகிற பிள்ளைகள் என்பதை மறந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மறக்கப்பட்ட நிலையிலே ஒதுக்கப்பட்ட நிலையிலே இருந்த கர்த்தாவே வேதாகமத்தின் பக்தர்களை ஆண்டவரே அநேக இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறீர் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அற்பமா எண்ணப்பட்ட லேயாளை ஆசீர்வதித்த தேவன் அப்பா ஆண்டவரே, சகோதரர்களால் குழியில் போடப்பட்ட யோசேப்பை உயர்த்தின தேவன் அப்பா, தகப்பனால் மறக்கப்பட்ட தாவீதை ஆண்டவரே ராஜாவாக உயர்த்தின தேவன், இந்த நாட்களிலே குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் உயர்த்த வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.